Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா மன்னிப்பு. நேற்று நம்ம கொடுத்தல் பற்றி பார்த்தோம். கொடுத்தல்னா நம்ம கடவுளுக்கு கொடுக்கறது ப்ளஸ் நம்ம கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கறது ரெண்டுமே உண்டு, அப்படி தானே? அதே மாதிரி தான் இப்போ மன்னிப்பு. கடவுள் நம்மளை மன்னிச்சது, சரியா? கடவுள் நம்மளை மன்னித்து ஏற்றுக்கிட்டாரு. கடவுள் நம்மளை மன்னித்து ஏற்றுக்கிட்டதுனால நான் வந்து நீதிமான்னு சொல்கிறேனே தவிர, என்னோட நான் வந்து ரொம்ப நல்லவன், ரொம்ப பரிசுத்தவான் அப்படிங்கிற எலிஜிபிலிட்டினால நான் ரட்சிக்கப்படலை. அவர் என்னை மன்னிச்சு என் தப்பெல்லாம் மன்னிச்சு என் பாவத்தெல்லாம் மன்னிச்சு என்னை ஏற்றுக்கிட்டார், அப்படி தானே? அதே மாதிரி தான் எப் நம்ம பாவத்தை மன்னிச்சு ரட்சிக்கப்பட்டாலுமே அப்படியே எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்கோமா? கிடையாது. அப்பப்போ சின்ன சின்ன தவறுல விழுந்துடும். அதாவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க, பெரிய கல் தட்டி எவனும் விழமாட்டான், ஆனால் ஒரு சின்ன கல் தட்டி டப்புன்னு விழுந்துருவான், அப்படி தானே? சின்ன சின்ன தப்பு நம்ம பண்ணி கடவுள் பிள்ளையா அப்பப்போ நம்ம என்ன பண்ணுறோம், வாழாமல் கடவுளை மானத்தை வாங்கி விட்டுருதோம். அது கரெக்டு தான். சின்ன சின்ன வி விஷயங்களை நம்ம கொஞ்சம் என்ன பண்ணிடுறோம், சறுக்கிடுறோம். பட் கடவுள் என்ன பண்ணுறாரு, நம்மளை மன்னித்து திரும்பவும் சரி வா, திரும்பவும் உன்னை ஏற்றுக்கிறேன் வா, திரும்ப உன்னை ஏற்றுக்கிறேன் வான்னு அவர் எப்படி நம்மளை மன்னித்து ஏற்றுக்கிறாரோ அதே மாதிரி மற்றவங்க பண்ணுற தப்பையும் நம்ம ரொம்ப பூதாகரமாக ஆக்காமல், நான் ரொம்ப நல்லவனாக்கும், நான் ரொம்ப நியாயாதிபதியாக்கும், நான் எல்லாத்துலேயும் கரெக்டாக தான் இருப்பேங்கிற பேச்செல்லாம் பேசாமல் மற்றவங்களையும் நம்ம மன்னிக்கணும். மன்னிச்சு மன்னிச்சால் மட்டுமே கடவுள் நம்மளை மன்னிப்பேன்னு சொல்லிட்டார். அதனால் நம்ம மன்னிச்சே ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஓகே, ஃபஸ்ட்டு வசனம், மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். ஞாபகம் வச்சுக்கோங்க. வீண் பிடிவாதத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப அகம், ரொம்ப அடமெண்ட்டாக நான் வந்து எவன்கிட்டையும் இறங்க மாட்டேன், நான் வந்து அப்படியாக்கும் இப்படியாக்கும், வானத்துலேருந்து குதிச்சனாக்கும், யா எல்லோரும் என்கிட்ட வந்து தான் நிற்கணுமே தவிர நான் எவன்கிட்டையும் சாரி கேட்க மாட்டேன், அப்படிலாம் இருந்தீங்கன்னா நோ வே. கடவுளுக்கு பிடிச்ச பிள்ளையா நம்ம இருக்கவே முடியாது. அவங்க தப்பு பண்ணாங்கன்னா அவங்கள மன்னிச்சிடுங்க. மன்னிச்சிட்டு மன்னிச்சிட்டிங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு தப்பு பண்ணுவீங்க, அந்த தப்பை கடவுள் மன்னிப்பார். ஓகேயா? ரெண்டாவது, துன்மார்க்கன் செய்த எல்லா மீறுதல்களும் நினைக்கப்படுவதில்லை, அவன் தான் செய்த நீதியிலே பிழைப்பான். ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம செஞ்ச நீதியிலே பிழைப்போமே தவிர நம்ம செஞ்ச சப்போஸ் கடவுள் ஒரு வேளை ஒரு லிஸ்ட்டு போட்டு நீ இதெல்லாம் கெட்டது செஞ்சுருக்கேன்னு சொல்லி வச்சு செஞ்சாருன்னா அவ்வளோதான், இங்கே ஒருத்தன் மிஞ்ச மாட்டான். பட் நம்ம செஞ்ச மீறுதல்கள் எல்லாத்தையும் நினைப்பதில்லை, யார் நினைக்கப்படுவதில்லைன்னு போட்டிருக்கு. அதெல்லாம் லிஸ்ட்லேருந்து டெலீட் பண்ணி விட்ருதாங்க. சரி போனால் போதும் போனால் போதுன்னு, அதனால நம்ம தப்பிச்சோம். ஆனால் நம்ம ஏதாவது ஒரு நல்லது செஞ்சோம், நம்ம ஏதாவது நீதியாக நியாயமாக செஞ்சோன்னா அதை வச்சு தான் நம்ம பிள்ளை நம்ம வாழ்க்கை வாழ்கிறோமே தவிர நம்மளோட ஆத் மீறுதல்கள், நம்ம பண்ண கெட்ட விஷயங்கள், நம்ம கடவுளுக்கு பிடிக்காம நிறைய விஷயங்கள் அதெல்லாம் செஞ்சோம்னா அவ்வளோதான். செஞ்சதை வச்சு கடவுள் கணக்கு வச்சாருன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ கடவுள் நமக்கு அந்த ஃப்ரீடம் கொடுத்துட்டாரு. துன்மார்க்கன் செய்த எல்லா மீறுதல்களும் நினைக்கப்படுவதில்லை, அவன் தான் செய்த நீதியிலே பிழைப்பான். Thank you Jesus. அதே மாதிரி மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். பார்த்துக்கோங்க. ஸோ இதான் சான்ஸு. நம்ம திரும்ப திரும்ப என்ன பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது, பாவம் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. ஆல்ரெடி நம்ம பாவம் பண்ணி நம்மளை ரத்தத்தால் கழுவி நம்ம ரட்சிக்கப்பட்டு எல்லாம் பண்ணியாச்சுன்னா கொஞ்சம் அதுலேருந்து நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும். குழந்தையாவே இருக்கக்கூடாது. அடுத்தடுத்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி இருக்கணும். தப்புகள் பண்ணுறது குறைக்கணும். கடவுள் உள்ளே ஆட்டோமேட்டிக்காக, நான் நேற்று சொன்னது தான், பரிசுத்த ஆவியானவர் உள்ளே இறங்கிட்டார் தான் க தப்பு செய்கிற மனசு செய்வீங்க, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி செய்ய தோணும், அப்புறம் செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்து டோட்டலாக மாறுவீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கடவுள் நம்மளை மாற்றிடுவார். So don't worry. அடுத்து நாலாவது, ஆண்டவர் நல்லவரும். அதே மாதிரி யாராச்சும் நீ இந்த பாவம் பண்ணிட்டியா கில்ட், யாராச்சும் இல்லை, பிசாசு நம்மளை சுற்றி உள்ளவங்க எல்லாரும் அப்படி தான். நீ செஞ்ச பாவத்தை உன்னை வந்து இது பண்ணிகிட்டே இருப்பாங்க, பார்த்தியா நீ கடவுள் பிள்ளையாக இருக்க முடியாது, நீ இது பண்ணிட்ட அது பண்ணிட்டேன்னு நம்மளை என்ன பண்ணாங்க, கில்ட் கான்ஷியஸ் கொண்டு வருவாங்க. அதெல்லாம் இல்லை, கடவுள்கிட்ட போய் சாரி கர்த்தாவே என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி ரத்தத்தால் கழுவுனீங்கன்னா உங்கள் தப்பை கடவுள் மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளோ தூரமோ அவ்வளோ தூரமாக அவர் விலக்கி வச்சிருவார். அந்த கில்ட் கான்ஷியஸோடே நீங்கள் இருக்க வேண்டாம், சரியா? நம்ம கடவுள் நம்மளை மன்னிக்கிறவர். தெரியாமல் ஒரு வேளை பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் சாரி கேட்டுருங்க. இந்த கில்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கிற அந்த ஆட்கள் கிட்டேருந்து விலகி ஓடிருங்க. நெக்ஸ்ட்டு, ஆண்டவர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை உள்ளவருமாய் இருக்கிறார். ரொம்ப நல்லவருங்க, மன்னிக்கிறவர். நம்ம அவரை நோக்கி கூப்பிட்டா அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம மேலே கிருபை காட்டுறவராக இருக்கார். சரி, ஆமென். நாளைக்கு வேற ஒரு டாப்பிக்கோட சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.